இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த போரை அமெரிக்கா தான் நிறுத்தியதாக அதிபர் ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத அமைப்புகளின் முகாம்களை Operation Sindoor என்ற பெயரில் இந்திய ராணுவம் அழித்தது. ஆனால் இது போராக மாறியதால் இரு நாடுகளின் ராணுவ அதிகாரிகளின் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் தன்னால் தான் நிறுத்தப்பட்டது என அமெரிக்க அதிபர் மீண்டும் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வர்த்தகம் நடவடிக்கைகள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள உத்தரவிட்டதாக கூறினார். இந்த பணிகளை சிறப்பாக செய்த அமெரிக்க அரசு அதிகாரிகள், நிர்வாகிகளை பாராட்டுவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் நிறுத்த விவகாரத்தில் மூன்றாம் தரப்பினரின் தலையீடு எதுவும் இல்லை என ஒன்றிய அரசு திட்டவட்டமாக தெரிவித்து வரும் நிலையில் ட்ரம்ப் மீண்டும் போரை அமெரிக்கா தான் நிறுத்தியது என கூறியுள்ளார். போரை நிறுத்தியது யார் என காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வந்த நிலையில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு உலக அரசியலில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.